பொங்கிடும் பூமியை பாடுவோம், பிரபாகரன் கொண்டாடுவோம். பொங்கிடும் பூமியை பாடுவோம், பிரபாகரன் கொண்டாடுவோம்.
இதுகளெல்லாம் அவைகளுக்கு தெரியாது. இது வந்து எங்கட மதம் வந்து வாழ்வியலோடு சேர்ந்தது. எங்கட மதம் வாழ்வியலோடு சேர்ந்தது. அப்போ நாங்கள் இது வாழ்க்கையை வந்து
புலிகளின் போத்திரம் பாடி உனகர் வட்டிய வாழ்த்துங்கடா, உனகர் வட்டிய வாழ்த்துங்கடா. அஞ்சு முழங்கட தமிழா, இந்த சாதனை பாடட கவிஞா.
நிறைய பேர் வாரது வெளி மாவட்டங்கள்ல எல்லாம் இருந்து. ஏனெண்டா இங்க இருந்த ஐயாண்ட பார்வை, அந்த பார்வைன்னு சொல்லுவினா வருத்தங்கள் வந்தாலாம்.
பாயும் புலிகளின் கையிலே திரி பாசறை விழுந்ததடா, பாயும் புலிகளின் கையிலே திரி பாசறை விழுந்ததடா. காற்றில் பஞ்சு பறந்தது போல பறந்தது வந்தவடைகளடா.
மணி அஞ்சு மணிக்கெல்லாம் திருவிழாக்கள் வந்து இதுகள் சுவாமி சுற்றி வர எல்லாம் வரும். அதை விட முத்துச்சப்பரம் என்று சொல்லி இருக்கும். அது கணக்க கணக்க வித்தியாசமாக எல்லாம் அந்த காலத்தில் செய்தவை. அப்போ எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் சுவாமி தூக்குறதுக்கு நல்ல பெரிய ஆட்கள் இருப்பாங்க. இப்போத்தைய ஆட்களாலே அதுகளெல்லாம் தூக்கியே இல்லை. அது.
சத்தியத்தின் உள்ளருளால் புத்தி தரும் வேலவனே, அத்தனையும் தந்த இறைவன்.
அப்போ எந்த ஆட்டு ஆரோக்கியத்தில் நின்று நீங்கள் அண்ணா?
நான் முதல்ல நான் இளம்பருதி இளம்பருதி
ஓ ஆ ஆஹா கடைசி வரைக்கும் நின்று இருக்கிறீங்க.
அது அவரோட தான் நின்றது. அவர் தான் இந்த முதல்ல நாடகங்கள் கலைகளுக்கு முன்னுக்கு நின்று செய்கிறது.
ஆ தம்பி என்ன நேத்தி ஒன்றுமே இல்லை சொல்கிற இல்லை. ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக நீர்வேலி பகுதிங்க நீர்வேலி கந்தசுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காவடி திருவிழா நடக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ திருவிழா நடக்கும். இன்றைக்கு இந்த காவடி திருவிழா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சின்னாக்கள், நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெரியாக்கள் முள்ளு குத்தி தான் பார்த்துப்பேன். இங்கே சின்ன பிள்ளைகள் கூட முள்ளு குத்தி காவடியெல்லாம் எடுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த காவடி திருவிழா நடந்து கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வந்து நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு ஒரு அக்காவோட காட்சி இருந்தால் அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரும் பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா காசு செலவழிச்சு வந்து கொண்டு இருக்கிறாங்க. போகும்போது நினைப்பாங்களா என்ன போயிட்டு நீ வரக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் அவங்க கிடைச்சி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அற்புதங்கள் நடந்தது. அதெல்லாம் நாங்கள் எடுத்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள கூட இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம்.
வர்ற டைம் பார்த்தீங்கன்னா வெளியால சின்னாக்கெல்லாம் காவடியெல்லாம் எடுத்து ஆடிக்கொண்டு இருக்கிறாங்க. பாக்கி அவ்வளோத்துக்கு அழகா இருக்கு. சுற்றி நின்று அவங்க பெற்றோர் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள்லாம் அவ்வளோத்துக்கு ரசித்து பார்த்து கொண்டு இருக்கேன் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வயசு பார்த்தீங்கன்னா சரியான குறைய வயசு தான் வரும். அவ்வளோத்துக்கு முருகனில் உள்ள பக்தியில தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறேன் நான் காணலாம். சின்ன பிள்ளைய பாருங்க, வாவ் வேறு லெவலில் ஆடுற சரியான குட்டி பிள்ளை தான். ஆனால் அந்த மூலையா நின்று ஆடுற பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா ஆடிக்கொண்டிருக்கிறான்னு சொல்லி. நாங்கள் மோஸ்ட்லி சின்னாக்கள் ஆடுறதை பார்க்க சரியான ரேராக இருக்குது அது காவடி எடுத்து ஆடுறது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சின்னாக்கள் ஒன்றா ரெண்டு ஆடுறத பார்க்கணும் அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது கைஸ். வாவ்.
இது வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கோயில். எனக்கு தெரியவே கிட்டத்தட்ட எங்களோட பாட்டி பாட்டன் பூட்டன் பூட்டி காலத்தில் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த கோயில். அவைகளெல்லாம் சொல்ல வரலாறு வரலாறாக சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். மிகவும் பழையமை வாய்ந்த கோயில், மிக மிக சிறப்பான யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறப்பு மிக்க கோயில் உண்டு. இது இந்த வரலாறு சொல்ல போனால் எங்களுக்கு தெரியவே நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தலைமுறையாக இருக்கிறோம் இந்த கோயிலில். முந்தி பழைய காலங்களில் இந்த போர்கள் அதுகளுக்கு முந்தி நிறைய பேர் வாரது வெளி மாவட்டங்கள் எல்லாம் இருந்து. ஏனெண்டா இங்கே இருந்த ஐயாண்ட பார்வை, அந்த பார்வைன்னு சொல்லுவினா வருத்தங்கள் வந்தாலாம் வந்து பார்வை பார்ப்பினோம். பார்த்துட்டு சொல்லுவினோம். எனக்கு தெரிய என்ன நான் நிறைய மன்னர் வவனியா மற்ற திருகோணமலையில இருந்தெல்லாம் ஆக்கள் வாரது நிறைய. திருவிழா நேரம் மட்டுமில்லை, வெள்ளிக்கிழமையில வருவினம் கூடுதலாக. வெள்ளிக்கிழமை காலமை விடிய வருவினம் வேண்டாம் ஐயாண்ட பார்வை பார்க்கணும் பண்ணிட்டு வருத்தங்களை அதை நல்ல சுகமாக அதை பார்த்துட்டு அவைக்கு நம்பிக்கையின் மூலம் அவை நல்ல தங்களை நல்ல சுகங்கள் வந்தான்னு சொல்லி திருப்பி திருப்பி வருவினம் நெடுகலம். அப்படி சிறப்பாக இருந்தால் திருவிழா நடக்கும் சித்திரை மாதத்தில், சித்ரா பௌர்ணமிக்கு தான் தீர்த்தம் நடக்கிறது. சித்திரை மாதத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தொரு நாட்கள் திருவிழா நடக்கும். விசேஷமான திருவிழாக்கள்னா கொடியேற்றத்தோட கொடி, பிறகு மாம்பழ திருவிழா, மஞ்சம் மஞ்சம் வந்து மிகவும் நிறைய பேரோட நடக்கும். மஞ்சம், மாம்பழ திருவிழா, மற்ற சப்பரம், தேரண்டு அப்படியே நடந்து கொண்டிருக்கும். க இப்போ போர் சூழலில் பல கோயில்கள் எல்லாம் இடிஞ்சு எல்லாம் இதண்ட போதும் இதில் வந்து இந்த கோயில் வந்து பெரிய சேதங்கள் ஒன்றும் நடக்கல. இந்த கோயில்லையே நிறைய பேர் வந்து அகதிகளாக இருந்தவையால் கூட எல்லா இடம் இருந்து வந்து அகதிகளாக இருந்தவையால் விளங்கையில். அப்போ போர்கள் நடந்துச்சுதே தொண்ணூறு எண்பத்தஞ்சு நாங்களே இங்கே இருக்கையில் எனக்கு அந்த சரி ஆ தொண்ணூறாம் ஆண்டு போர்க்கால பகுதியில் கோயில் இடியல, சின்ன சின்ன சேதங்களோட தான் இருந்ததே தவிர பழைய கட்டிடமாயே இருக்குது. இன்னும் அதில் பெரிய ஒரு மாற்றங்களும் செய்யலை. பேருந்து போரெல்லாம் முடிஞ்ச பிறகு கும்பாபிஷேகம் நடந்து இப்போ திருப்பியும் திருவிழா தொடர்ந்து நடக்குது. நாங்கள் இருந்த காலத்தில் இருபத்தி நாலு மணித்தியாலம் தொடர்ந்து நடக்கும் திருவிழா. வேலை சிறப்பாக இருக்கும். வசந்த நடி, நாட்டுக்கூத்து, மற்றது இப்போ பாட்டு கோஷ்டியா, மேளச்சம்மா மேளச்சம்மாலாம் போட்டிக்கு செய்வோம் திருவிழாவுக்கு. இப்போ பத்து கூட்டம் வரும், பதினஞ்சு கூட்டம் வரும், ஒவ்வொருத்தரும் அப்படியே மாறி மாறி நடக்கும். இருபத்தி நாலு மணித்தியாலமே திருவிழா தான். எல்லா இடமும் இது இது பெரிய ஒரு பரந்த விசாலமான இடம் தானே.
நிறைய கடைகள் அப்படின்னு எல்லாம் வந்து வேலை சிறப்பாக நடக்கும். வெளி இடங்கள்ல இருந்து வந்து குருக்கள் எல்லாம் வருவினம் பூசைக்கு அப்படியெல்லாம் செய்து நடந்தது. இப்போ போர் சூழ்நிலையால கொஞ்சம் எல்லாம் மாற்றங்கள் வந்துட்டு ஆட்களும் இல்லை, குறைஞ்சிட்டு தானே. ஆனால் இருந்த வரையிலும் இந்த இருக்கிற ஆட்களோட வெகு சிறப்பாக திருவிழா நடந்து கொண்டிருக்குது. மற்ற வெளி வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்து நிற்கணும். ஒவ்வொரு வருஷமும் வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் திருவிழாக்காக வாரது. எல்லா நாடுகளும் ஐக்கிய அமெரிக்கா, மற்றது இங்கிலாந்து, மற்றது பிரான்ஸ், எல்லா இடம் இருந்தும் வந்திருக்கணும். இப்போ இந்த முறையும் வந்திருக்கேன், நூறுக்கும் மேற்பட்டவை வந்திருக்கணும் இங்கே. அப்படியே திருவிழா தொடர்ந்து சந்தோஷமா நடந்து கொண்டு இருக்குது. முருகன் அருளால தொடர்ந்து மீண்டும் நடக்கும்னு நினைக்கிறோம். நாங்களும் திருப்பி திருப்பி வருவோம்.
இந்த காவடி திருவிழா பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ காவடி திருவிழா இது மாம்பழ திருவிழான்னு சொல்றது. இந்த காவ மாம்பழ திருவிழான்னு சொல்றது பின்னேரம் விசேஷமாக நடக்கும். மாம்பழம் அந்த என்னென்னா மாம்பழம் வந்து அந்த முருகனும் பிள்ளையாரும் சண்டை பிடிச்சி ரெண்டு பேரும் முருகன் மயிலில் போவார், பிள்ளையார் வந்து அம்மா அப்பா சுற்றிட்டு மாம்பழம் வாங்குவார். அதான் இது மாம்பழ திருவிழான்ற கான்செப்ட் வந்து. அப்போ பின்னேரம் தான் அது நடக்கும் மாம்பழ திருவிழா. இப்போ பால் காவடி, காலமாக பால் சொம்பு காவடி எல்லாம் ஒரு இது முடிஞ்சு ஒரு சுற்று முடிஞ்சது. இனி திருப்பி ரெண்டு மூணு ரெண்டு அப்படியே தொடர்ந்து போய் கொண்டிருக்கும் மத்தியானம் வரைக்கும். சில வேளை பின்னேரம் வரும், அது எனக்கு இப்போ சொல்ல தெரியல எவ்வளோ நேரம் நடக்கும்னு.
ஓகே. ஆஹா. ஓகே.
சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது.
சரி.
இன்றைக்கு மாம்பழ திருவிழா, நாளைக்கு வேட்டை திருவிழா நடக்கும்.
ஓகே.
வேட்டை திருவிழாவுக்கு சாமி இங்கே இருந்து வயலுக்குள்ளால இன்னொரு கோயில் இழுப்படி பிள்ளையார் கோயில்னு இருக்குது, அதுக்கு போய் பின்னர் நாலு மணி தொடங்கினா இப்போ இந்த வழிக்கு வழி எல்லாரும் மண்டபப்படி வச்சு எல்லாம் முடிஞ்சு வர இரவு ஒன்பது மணி ஆகும். நாளைக்கு வேட்டை திருவிழா மிக சிறப்பாக இருக்கும். ஓ அது இயற்கையாக என்னென்னா அங்கால வயல்வெளி கடற்கரை எல்லாம் இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ அந்த சாமி வீதி உலா போய்க்க வெகு சிறப்பாக விமர்சையாக இருக்கும். இப்போ வந்து நாலாண்டே தேர் திருவிழா நடக்கும்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சப்பரம் நான் கனடாவில இருந்து வந்திருக்கிறேன்.
ஓகே. ஒவ்வொரு ஒரு வருஷம் பாருங்களா?
ஒவ்வொரு வருஷம் வாரது முடிஞ்ச போருக்கு பிறகு முடிஞ்ச வரையும் ஒவ்வொரு வருஷம் வாரது. ஏன்னா நாங்கள் இங்கே இருந்து போய்க்க நினைக்கிறோம் சி என்னை திருப்பி வார இல்லை. நானாக பேர்ந்தாத திருவிழா வரைக்கும் எப்படியாவது வ வரணும் போல தான் இருக்கும்.
அதங்கட மண் இழுக்கு திரும்பி வர வைக்கும்.
ஓ அது கட்டாயமாக இழுக்கும். அப்போ நாங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் இவ்வளோ வெயில் சரியான வெயிலுக்குள்ள வந்தாலும் திருவிழா பார்க்கணும் பண்ணிட்டு வந்துருக்கோம். நிறைய பேர் வந்திருக்கு. நம்ம இப்போ இன்றைக்கும் இந்த புதுசாக வந்திருக்கணும். கூடுதலாக பின்னடிக்கு வருவி நம்ம இந்த மாம்பழ திருவிழாடாண்டி தேர் தீர்த்தம் பூங்கானம் பண்ணு அப்படி நல்லா இருக்கும். இனி நல்ல சிறப்பான திருவிழாக்கள் இருக்கும். அப்போ எல்லாரும் வந்திருக்கணும். சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்குது. திரும்பவும் முருகனர்களால் தொடர்ந்து நடக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த வருஷம் சந்திப்போம்.
ஓகே, நன்றி என்ன.
ஓகே, நன்றி நன்றி.
ஓகே. தொடர்ந்து கோயிலோட வெளி வீதியில பாடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆடி முடிச்சுட்டு தொடர்ந்து அடுத்த இடத்துக்கு போறாங்க.
நிறைய பெண்கள் இந்த இடத்துல பால் குடம் எடுத்தும் போய் கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த இடத்துல தாகசாந்தி நிலையம் இருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதில் ஒரு தாகசாந்தி நிலையம் இருக்குது. இந்த இடத்துல ரிங்ஸ்களை வாங்கி காவடியாடுற பிள்ளைகளுக்கு பறக்கி விடுறேன் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரேஞ்ச் ஜூஸ் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதை வாங்கினாங்க.
ஆரஞ்சா மேங்கோவா? Mango
orange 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 தான் இருக்குது அதில்.
orange orange orange
orange juice கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து வாங்கினாங்க. கோயில் திருவிழாக்களில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் களைப்படைந்து போய் சோர்வடைந்து இருப்பாங்க, சோர்வடைந்து போயிருப்பாங்க. அதால் பார்த்தீங்கன்னா மயக்கம் இல்லாமல் இருக்கும். அதால் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கோயிலுமே தாகசாந்தி நிலையம் அமைத்து இது கொடுக்குற வளமாக அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வாங்கினாங்க. அடிக்கிற வெக்கைக்கும் இந்த வெயிலுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது.
செம்மையாக இருக்கு.
அதான் ஸோ ஐஸ் எல்லாம் போட்டுருக்காங்க.
ஏன்?
அடுத்ததாக நிறைய பேர் முள்ளு காவடி எடுக்க போகிறாங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல முள்ளு குத்தி கொண்டிருக்காங்க. முட்டை குத்துறதை பார்க்கறதுக்காகவே சுற்றி வேற நிறைய பேர் நிற்கிறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த நிகழ்வை தான் நீங்கள் இப்போ கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
லூசா பிடிக்க வேணாம் வேணாம். No no no
தம்பி என்ன நேத்தி ஒன்றுமே இல்லை சொல்ற இல்லை.
சொல்றது
ஆ ஓகே. எத்தனை வயசு? எத்தனை வயசு?
பதிமூன்று யாழ் கரந்தன் ராமபிள்ளை.
எந்த ஸ்கூல்? ஆ ஓகே. முள்ளு குத்தி எல்லாம் தேங்காய் எல்லாம் இந்த இடத்துல உடைச்சிருக்கிறாங்க.
ஒரு வாய் சோறுனக்கி ஊட்டி விடும் வேளையிலே உலகம் பசி ஒதுங்கி ஒதுங்குதம்மா வேளையிலே. உதட்டு பறிக்கையிலே ஒன்னு ரெண்டு திங்குதம்மா, அதனால் ருசி பார்த்து ஆனந்தம் பொங்குதம்மா. ஆகி மகமாரி மணி மந்திர சேகரியே தேவி சுமையாளவனு அதான மாரியம்மா. ஆகி மகமாரி மணி மந்திர சேகரியே தேவி சுமையாளவனு அதான மாரியம்மா.
இதில் ஒரு அண்ணாக்கு பார்த்தீங்கன்னா களை வந்துட்டுது.
பழனியிலே இருக்கும் அந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
இந்த அற்புதமான காட்சியெல்லாம் காண்றது கொடுத்து வச்சிருக்கணும்.
பழனியிலே இருக்கும் அந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதி சோலையிலே ருசித்த பழம், பழமுதி சோலையில் ருசித்த பழம். பத்தி பதியோடு வருவோர்க்கு ஞான பழம், பத்தி பதியோடு வருவோர் ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீதி தாரி முருகா திருத்தணிமலை நீ எதிரொலிக்கும். வேளமாக வந்த நீயோ வேலவா ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்தவனோ ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேலமாக வந்த நீயோ வேலவா ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்தவனே ஆண்டவா. சின்ன சிறு பாலகனோ வேலவா வேலவா சிங்கார வேலனவன் வேலவா வேலவா. சின்ன சிறு பாலகனோ வேலவா வேலவா சிங்கார வேலனவன் வேலவா வேலவா. பதக்குறை தீர்த்தவனே வேலவா, பக்தர் குறை தீர்த்தவனே வேலவா, நீ பார்த்து கொண்டு இருக்கலாமோ வேலவா வேலவா வடி வேலவா. வேலமாக வந்தனியோ வேலவா ஓடிவா எங்களை நாடிவா, ஆண்டியாக வந்தவனு ஆண்டவா வேலவா வேலவா. இந்த சாதனை கேளட கவிஞா பொங்கும் புலிகளின் போத்திரம் பாடி உனகர் வட்டிய வாழ்த்துங்கடா, உனகர் வட்டிய வாழ்த்துங்கடா. தஞ்சு முழங்கட தமிழா இந்த சாதனை பாடட கவிஞா. நாகத வந்துரை வேகப்படகிகள் நங்கையில் வந்ததடா, ஓவிய பீரங்கி யாவுமை உங்களின் காலில் கிடக்குதடா. நாகதே வந்துரை வேகப்படகிகள் நங்கையில் வந்ததடா, புலி ஏவிய பீரங்கி யாவுமை உங்கள் காலில் கிடக்குதடா. பாயும் புலிகளின் கையிலே திரி பாசறை விழுந்ததடா, பாயும் புலிகளின் கையிலே திரி பாசறை விழுந்ததடா. காற்றில் பஞ்சு பறந்தது போல பறந்தது வந்தவடைகளடா. தஞ்சு முழங்கட தமிழா இந்த சாதனை பாடட கவிஞா. சிங்களம் வந்துங்கி பொங்குமா வந்து நங்குலம் வந்துங்கி தோத்துமா, நங்குலம் வந்துங்கி வெல்லுமா கரி காலையின் சேனைகள் தோத்துமா. சிங்களம் வந்துங்கி பொங்குமா வந்து நங்குலம் வந்துங்கி தோத்துமா, தங்குலம் வந்துங்கி வெல்லுமா சரி காலையின் சேனைகள் தோத்துமா. சிந்தைகளாயிரம் சேர்ந்ததடா புலி வீரத்தின் எல்லையை தூண்டதடா, சிந்தைகளாயிரம் சேர்ந்ததடா புலி வீரத்தின் எல்லையை தூண்டதடா. பொங்கிடும் பூமியை பாடுவோம் பிரபாகரன் கொண்டாடுவோம், பொங்கிடும் பூமியை பாடுவோம் பிரபாகரன் கொண்டாடுவோம். தங்கு முழங்கட தமிழா சாதனை காண்ட கவிஞா, தங்கு முழங்கட தமிழா சாதனை பாட கவிஞா.
ஆடு ஆடு பிடி.
எங்களுக்கு பிறந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அந்த முருகனால மகிமையர் கிடைச்சி கொண்டு தான் இருக்குது. அது அவையவைய உணர்வை பொறுத்து இருக்குது. மகிமையர் வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, எல்லாம் நடக்க எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சி கொண்டே இருக்குது.
சின்னல இருக்கும்போது இங்க திருவிழா என்ன மாதிரி நடக்கும்?
திருவிழா இப்போ நாங்கள் இருக்கைக்குள்ள வெல விமர்சையாக இருந்தது. அந்த காலம் இயக்க அந்த சண்டைகளுக்கு முந்தின காலம் திருவிழாக்கள் எல்லாம் வெறும் விமர்சையாக நடந்தது. பெரிய பெரிய ஆட்கள் அவைகள் இந்த இதுகளுக்கு கீழே நாங்கள் இருந்த நாங்கள். இப்பத்திய திருவிழா இதுக்கு பிறகு வந்தது. இப்போ இளம் சமுதாயம் வந்து அங்கே இன்னொரு விதமான முறையில் நடந்து வரும். ஆனால் உள்ளது உள்ளபடியே வடிவாக நடந்து கொண்டு இருக்குது. அந்த நீர்வேலி கந்தசாமி கோயில் ஒரு பெருமை புதுமை பெற்ற கோயில். எல்லா இடங்கள்ல இருந்தும் தேருக்கு சித்திர திருவிழா நடக்கிறது. வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, நிறைய ஆட்கள் வருவாங்க.
நீங்க என்ன யார் யார் வந்து நீங்க?
நான் இங்கே இதுதான் என்னுடைய வீடு, பக்கத்தில் என்னுடைய வீடு. இங்கே தான் நாங்கள் கும்பம் வச்சு விளக்கு வைக்கிறது ஒரு முறையும் சுவாமிக்கு. இதில் வந்து ஒன்று தேர் திருவிழா திருவிழா நடக்கும் சித்திரைக்கு, அடுத்தது ஐப்பசியில் வந்து கந்த சஷ்டி நடக்கும். ரெண்டுக்கும் கொடியேறியே சுவாமி திருவிழா சுற்றி வரும் நல்ல வடிவாக. சூரன் போர் எல்லாம் விமர்சையாக நடக்கும். அதை விட மற்றது என்ன இது சித்திரை திருவிழா போனால் இப்போ இந்த தைப்பூசம், ஆனி உத்திரம், அதை விட நடேசர் அபிஷேகம் என்று சொல்லி சில பகல இதுகளும் நடக்கும். இப்போ இந்த நவராத்திரி, சிவராத்திரி அதெல்லாம் நல்லா நடக்கும், விமர்சையாக நடக்கிறது. காவடியா
காவடி எடுத்திருந்தாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது பிள்ளைகளுக்கு அது ஒரு சின்ன வயசுலேயே அது வரையக்குள்ள அவைகளுக்கு அது பழக்கத்தில் வருந்தானே தம்பி. இதுகளெல்லாம் அவைகளுக்கு தெரியாது. இது வந்து எங்கட மதம் வந்து வாழ்வியலோடு சேர்ந்தது, எங்கட மதம் வாழ்வியலோடு சேர்ந்தது. அப்போ நாங்கள் இது வாழ்க்கையை வந்து இதன்படி செய்து கொண்டு போய்க்கலாம். அந்த காலத்தில் இருந்தபடி தான் இன்றைக்கு நாங்கள் இதை பற்றி விருப்பமாக செய்கிறோம். அப்போ இதே எங்கட இளம் சமுதாயத்துக்கு அதை காட்டி கொடுத்தா தான் நாளைக்கு அவங்களும் அதை தங்களோட பிள்ளைகளுக்கு பின்பற்றி சந்ததி சந்ததியாக அதை வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நல்லா நடக்குது, வேறு சந்தோஷம்.
அந்த காலங்கள்லயே சின்னாக்கள் அப்படி காவடி எடுக்கிறவங்களா?
இல்லை அப்போ கொஞ்சம் குறைவு காவடியில் தான். முந்தி வந்து என்ன சொல்லுங்க, நாங்கள் சின்னமாக இருந்த காலங்கள் எல்லாம் இரவு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் திருவிழாக்கள் வந்து இதுகள் சுவாமி சுற்றி வர எல்லாம் வரும். அதை விட முத்துச்சப்பரம் என்று சொல்லி இருக்கும். அது கணக்க கணக்க வித்தியாசமாக எல்லாம் அந்த காலத்தில் செய்தவை. அப்போ எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் சுவாமி தூக்குறதுக்கு நல்ல பெரிய ஆட்கள் இருப்பாங்க. இப்போத்தைய ஆட்களாலே அதிலெல்லாம் தூக்கியே இல்லை. அது இப்போ சரியான கஷ்டம். ஆனாலும் நல்ல சிற அந்த நேரத்துக்கு வந்து சிறப்பாக வடிவாக செய்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும். ஊர் மக்கள் ஒற்றுமையாக வடிவாக செய்யணும்.
சரி.
சந்தோஷம்.
கை நோவுது.
அரோகரா அரோகரா.
வாசல் வந்து சேர்ந்த பின்னே வல்லம் பெறும் கண்டோமையா, காண துணை கொண்டோமையா. வல்லம்புரி நாயகனே வாசல் வந்து சேர்ந்த பின்னே வல்லம் பெறும் கண்டோமையா, கணநாத துணை கொண்டோமையா, கணநாத துணை கொண்டோமையா. கத்தி வந்த கொல்ல வந்த வித்தவ கணபதிக்கு எத்தனையோ மன கருணை. கத்தி வந்த கொல்ல வந்த வித்தவ கணபதிக்கு எத்தனையோ மன கருணை. அருள் அத்தனையும் வாக்கு மகனை. சத்தியத்தின் உள்ளருளாய் புத்தி தரும் வேலவனே அத்தனையும் தந்த இறைவன், பல இன்பங்களை தந்த இறைவன். வல்லம்புரி நாயகனே வாசல் வந்து சென்றவன் வல்லம் பெறும் கண்டோம் ஐயா, கணநாத துணை கொண்டோம் ஐயா. கோடான கோடி வைத்து கொண்டாட வைத்தருளி மாதாவே கணபதியே, எங்கள் வாழ்ந்தாலும் அருள்நிதியே. கோடான கோடி வைத்து கொண்டாட வைத்தருளி மாதாவே கணபதியே, அருள் வாழ்ந்தாலும் அருள்நிதியே. ஒரு ஈடேதும் இல்லாமல் எல்லோரும் பாடாமல் பாடாத நாளில்லையே.
தங்களோட நேர்த்தி கடனை முடித்துட்டு இந்த இடத்துல கும்பத்தை இறக்கி வைத்துட்டு தொடர்ந்து இதில் தட்சணையும் கொடுத்துட்டு போகிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. கைஸ், அண்ணா மேளம் அடிச்சுக்கொண்டா இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொண்டு போய் மைக்கை கொடுத்தேன். அண்ணா உருவற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேளம் அடிங்க சொல்லிட்டு அண்ணா அடிச்சு அடியில பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கலையெல்லாம் வந்தது. சரி, அது எப்படி என்ன மாதிரி சொல்லி அண்ணா நான் கேட்கலாம். என்ன மாதிரி என்ன எப்படி அண்ணா அப்படி உருவர உருவருதாக்களுக்கு?
ஒருவர் தான் அதை அது வந்து இந்த மேளங்கள் வந்து அடிக்கிற இதில் தான் இப்போ உள்ள நாலஞ்சு மேளங்கள் இருக்குது,
ஆ
நாலஞ்சு மேளம் இருக்குது. அப்போ அதால் அந்த இப்போ விரும்பி இந்த மேளம் தான் பிடிப்பாங்க. இப்போ காவடி என்றால் காவடிக்கு இது ஆடக்கூடிய மாதிரி தானே மேளம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே. இப்போ
ஓ, இன்னும் அடி அடிச்சிங்க. எனக்கே கொஞ்சம் விட்டக்கெல்லாம் வந்திருக்கு.
அதான் இப்போ மற்ற தவிலை விட இந்த மேளத்துக்கு ஆட்டங்கள் கூட வரும். அவங்க அந்த கலை வ வர்ற மாதிரி இருக்கும், ஆடுவாங்க. அதால் தான் இந்த மேளங்களும் இந்த மேளங்களை பிடிக்கிறது.
ஆஹா, அந்த காலத்துல என்ன மாதிரி என்ன இருக்கிறது?
அந்த காலத்தில் உடுக்குத்தானே அது வந்து உடுக்கோடு தான் செய்கிறது. அந்த உடுக்கு அது வந்து பாரம்பரிய கலை என்று சொல்கிறது ஆரம்பத்தில் வந்து இப்போ இருக்குது அந்த பாரம்பரிய கலை இப்போ இருக்குது.
ஆஹா. அந்த பாட்டுகள்லாம் எப்படி என்ன அவ்வளோத்துக்கு நல்லா பாடுறீங்க?
அது வந்து இப்போ கோயில் ஒவ்வொரு கோயில்களுக்கு போய்க்க அது கடவுளால் வந்து தர ஒரு வந்து எங்களுக்கு த பாடி பாடி பழகிட்டு இருக்கு.
ஆஹா.
கோயில்களுக்கு போயிட்டு வாங்க.
எத்தனை வயசுல இந்த அண்ணா இந்த இந்த மேளம் அடிக்க போறீங்க?
பத்து வயசுல வாங்கி.
ஆ, அப்ப என் அப்பாவோட சேர்ந்து?
அப்பா இல்லை, நான் இயக்கத்தோடு நிற்க நாடகங்கள் நடிக்க
ஆ, பழைய போராளி. ஆஹா.
பூரமாக நாடகங்கள் நடிக்கக்குள்ள அப்போ
எந்த சண்டை வரைக்கும் நின்ற நீங்க?
நான் முள்ளி வாய்க்கால் மட்டும்.
முள்ளிவாய்க்கால் மட்டும் நின்று தான் வந்த நீங்க?
ம்
ஆ
அங்கே நின்று தான் ஆரம்பமே இதுகள் எல்லாம் பழகினேன்.
ஆ. மேளம் மேளம் வேற லெவல், அதான் பேட்டி எடுக்கிறேன்.
சரி அண்ணா, thanks அண்ணா.
ஆ, இல்ல இல்ல. அப்ப எ- எந்த ஆட்டு ஆரோக்கியத்தில் நின்று நீங்க அண்ணா?
நான் முதல்ல நான் இளம்பருதி இளம்பருதி
ஓ. ஆ ஆஹா. கடைசி வரைக்கும் நின்று இருக்கிறீங்க.
அது அவரோட தான் நின்றது. அவர் தான் இந்த முதல்ல இந்த நாடகங்கள் கலை தொடர்பு முன்னுக்கு நின்று செய்கிறது.
ஆ
அதால் அவரோட நின்று திருப்பியும் அப்படியே இந்த அளவு வந்து
ஆஹா. அப்ப அண்ணா பழைய ஆள் தானே அண்ணா?
முதல் வந்து பழைய முதல்ல நாங்கள் நாடகங்கள் தான் நல்லா வீதி நாடகம் பூரமாக நாடகங்கள்லாம் நடிக்கிறது.
ஆ, ஓகே அண்ணா.
இப்போ ஒரு ஒரு இடங்களில் கொண்டு திரிவாங்கல்ல எங்களை.
ஆ, ஓகே ஓகே.
அப்போ அதால் அவங்களோட நின்று தான் பழகினோம்.
அப்ப எத்தனாம் ஆண்டு ரிலீஸ் பண்ணி விட்டாங்க உங்களை?
நாங்களும் இஞ்சால வேற சண்டை முடித்து கொண்டு இஞ்சால அப்படி அதை மட்டும் நின்று இடையொண்டு விட்டவங்களாம் நீங்கள் வரக்கூடிய.
ஆ, ஓகே அண்ணா. ஆஹா. ஓ, சரிங்க, ஓகே அண்ணா, நன்றி.
ஓகே, thanks. ஆ நன்றி.